சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ நினைத்தது ஒன்று, ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது ஒன்று. ஆனால் இதையெல்லாம் விட நடந்து கொண்டு இருப்பது இன்னொன்று. நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் உனக்கே புரியும். மற்றவரை காலில் நின்று வாழ்வதை விட சுகமாக நீதான் நீ தன் நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் தைரியமாக நான் முன்னின்று போராடுவேன் என்று நீ வரும்போது உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷமான தருணம் காத்திருக்கிறது. மற்றவரின் கைப்பிடியில் வாழும் பொழுது எந்த ஒரு சந்தோஷமும் உனக்கு கிடைக்காது. ஆனால் உன்னுடைய உழைப்பில் நீ ஒரு ரூபாய் சம்பாதிக்கும் பொழுது அதில் கிடைக்கும் சந்தோஷம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது நீ கொடுத்த ஒரு ரூபாய்க்கு ஈடாகாது. நீ சுயமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையை பார்த்தால் யாருடைய கட்டுப்பாட்டிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் மனதில் நான் உழைக்க வேண்டும், நான் சம்பாதிக்க வேண்டும், என்னுடைய சுயமரியாதையை நான் விட்டுவிடக் கூடாது என்பதால் தான் நீயாக தான் முயற்சி செய்து வர வேண்டும். நான் பயப்படுவேன், எனக்கு எதுவும் தெரியாது, இந்த உலகத்தில் பார்த்தால் எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, நான் யாரிடம் போய் வேலை கேட்பேன் என்றெல்லாம் சொன்னான். என்ன செய்ய முடியும்? தன் நம்பிக்கையுடன் எல்லா பயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்து உனக்கான முயற்சியை நீ போடும் பொழுது என்னுடைய சக்தியும் உன்னுள் சேர்ந்து உனக்கான ஒரு நல்ல வேலையை நான் வாங்கி தருவேன். யார் கையிலாவது நீ வாங்கும்போது எந்த ஒரு பணமும் உனக்கு சந்தோஷத்தை தராது. ஆனால் உன்னுடைய பணத்தில் வாங்கும்போது நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும், நிம்மதியான ஒரு இன்பத்தை தரும். உன்னுடைய முயற்சியை நீ வெளிக்காட்டும் பொழுது உன் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷத்தை அடையும். நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன், நீ பயப்படாமல் இருந்தால் போதும். இருட்டுக்குள் அடைத்து இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவசியம் கிடையாது. நிதானமாக இருந்தாலே உன் வாழ்க்கையில் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீ யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை 4 பேர் மதிக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான தயாராக இரு. இதுவரை மற்றவர்களுக்காக வாழ்ந்தாய், இனி உனக்காக வாழப்போகிறாய். நிதானமாக முடிவெடு, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். முயற்சி செய்து முன்னேறு. இந்த உலகத்திற்கு நீ யார் என்று காட்ட வேண்டிய நேரம் இது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.